வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். துலா ராசி அன்பர்கள் பொதுவா துலாம் பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் துலா ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாருங்க, சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. பொதுவாகவே துலா ராசி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறத்தத்துவ ராசி அப்படிம்பாங்க. அற வழியில போகணும், அதாவது ஹானஸ்டியா இருக்கணும், நேர்மையான வழியில போகணும் அப்படின்றத ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி அன்பர்கள் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் வந்து பாருங்க, நிறைய துலா ராசி அன்பர்கள் நீதி அரசர்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம் ரோக சனியா இருக்காரு. நிறைய நல்லதுகளை செய்ய போறாரு, நற்பலன்களை செய்ய போறாரு. அப்ப ராகு கேது என்ன இம்பாக்டை ஏற்படுத்துவாரு அப்படின்னு, ராகு பகவான் அஞ்சாம் பாவத்துல இருக்காரு. அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஆக பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு பகவான் வர்றதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க, துளாராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நல்லது நிறைய செஞ்சிருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த நல்லது செஞ்சதுனோட பிரதிபலன்கள் அப்படின்றது வாழ்க்கையில பிரதிபலிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, அவங்க செஞ்ச நற்பலன்களோட பயனாகவும் அதே மாதிரி அவங்களோட இறை வழிபாடுனோட பயனாகவும் அவங்க அதீத ஒரு நல்ல குணத்தினோட பயன்களாகவும் நற்பயன்கள் அப்படின்றது வரதான் செய்யும். எந்தெந்த விதத்துல வரும் அப்படின்னா, நம்மளுக்கு நல்ல வசதி வாய்ப்பு, தொழில முன்னேற்றம், மேன்மை. ஏன்னா சனியும் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாரு இல்லைங்களா? தொழில முன்னேற்றம், மேன்மை இதெல்லாத்தையும் சனியே கொடுத்துருவாரு. ராகுவும் கேதுவும் அதை பெருசா கெடுக்க போறது இல்ல, அவங்க பாட்டுக்குன்னு அதை கெடுக்கிற நிலைமையில இல்ல, பெருசா ஹெல்ப் பண்ற நிலைமையில இருக்காங்களா அப்படின்னா கேது பெருசா ஹெல்ப் பண்ற நிலைமையில இருக்காரு. ராகு சில பல இன்னல்களையும் சில பல நல்லதுகளையும் செய்யக்கூடிய நிலைமையில இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, சில பல நல்லதுகள் என்ன அப்படின்னா, நம்ம இது நாள் வரைக்கும் செஞ்சதுனோட பிரதிபலனா நம்மளுக்கு முன்னேற்றம் அப்படின்றது வரும், முன்னேற்றம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மேன்மை அப்படின்றது வரும். பொருளாதாரத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும், கடன் நிவர்த்தி ஆகும். நம்ம சமுதாயத்துல ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு இதெல்லாம் வரும். சில தீய பலன்கள்னு சொன்னீங்களேங்க, அது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம பசங்க ரீதியா இப்ப துளாராசி அன்பர்கள் வந்திருக்க ஸ்தானம் ராகு என்ன, பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். அங்க ராகு வந்திருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க ரீதியா ஒரு விதமான மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், பிள்ளைங்க ரீதியான ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அது வந்து பெரும் அளவுல கிடையாது, ஒரு சிறிய அளவுல தான் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராகு வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியா இருக்கிற சொத்து, அதுல வில்லங்கோ இருந்துச்சு, அந்த சொத்தை நாங்க ரொம்ப நாளா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோங்க, பெருசா எங்களுக்கு கூடி வரல அப்படின்றவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த பூர்வீக ரீதியான சொத்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு ஓகேங்களா? நிறைய கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எல்லாம் சொத்து விஷயமா நாங்கள் திரிஞ்சுட்டு இருக்கோங்க, அல்லாடின்னு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக வர்றதுக்கு நல்ல வந்து வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பெரும்பாலான நபர்களுக்கு சின்ன இம்பேக்ட் அந்த பிள்ளைங்க ரீதியாக மனக்கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ராகு 5ஆம் பாவத்துல இருக்கிறது நம்ம என்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் வெள்ளி யானை வாங்கி, இவ்வளோ பெரிய வெள்ளி யானை வைக்கணும் அப்படின்றதுல இத்தினூண்டு வெள்ளி யானை கூட வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறோம் பூஜை ரூம்ல அப்படின்னா ஒரு நல்ல பலன் அப்படின்றது வரும். அதே மாதிரி வீடுகளுக்கு நம்ம காலையில ஜன்னல் திறந்தோம் அப்படின்னா நிறைய பட்சிகள் வரும் பார்த்தீங்களா? குருவிகள், காக்கா இதெல்லாம் வரும். அந்த பட்சிகளுக்கு மைனா, குருவிலே எத்தனை வகை இருக்கு, அந்த பட்சிகளுக்கு உணவு அப்படின்னு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அதீத நற்பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இது 5ஆம் பாவ ராகுவை பிரீத்தி பண்றதுக்கு. ஓகேங்களா? துளாராசி அன்பர்கள் நீங்க. அதுக்கடுத்து 11ஆம் பாவம் கேது. கேது 11வது ஸ்தானத்துல வராரு. இந்த 11வது ஸ்தானம் அப்படின்றது என்னன்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. லாபஸ்தானத்துல கேது பகவான் வர்றதுனால நீங்க செய்யற தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல முன்னேற்றம், மேன்மை, அதே மாதிரி அந்த தொழில் வந்து நல்ல விருத்தியாகும். விருத்தி ஆவறதுனால லாபம் அப்படின்றது பன்மடங்கா பெருகும். உங்களோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, நம்ம உழுந்து உழுந்து ஓடி ஓடி வேலை செய்யும் போதே நம்ம சாப்பாட்டுல கவனத்தை அப்படின்னு செலுத்த மாட்டோம், தூக்கத்துல கவனத்தை அப்படின்னு செலுத்த மாட்டோம், ஆரோக்கியத்துல கவனத்தை அப்படின்னு செலுத்த மாட்டோம். அதனால அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. காது கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? நம்ம வந்து பொதுவாக வந்து துலாம் இவ்வளோ லாபஸ்தானத்துல கேது இருக்கு அப்படின்னாலும் கொஞ்சம் சிக்கனமா தான் இருப்பீங்க. பெரும்பாலான நண்பர்கள் நல்லதுதான், ஒரு விதத்துல சிக்கனமா இருக்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, 11ஆம் பாவத்துல கேது, 5ஆம் பாவத்துல ராகு அப்படின் போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, குழந்தைங்களோட ஆசைக்காக, நம்ம பிள்ளைங்க நம்ம மேல கன்சர்ன்டா இல்லையே, பாசமா இல்லையே, நம்ம கிட்ட அந்யூன்யமா இல்லையே அப்படின்னு குழந்தைங்களோட பாசத்துக்காக ஏங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆக தொழில் ரீதியா மேன்மை, முன்னேற்றம், பொருளாதாரத்தில் மேன்மை, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அத்துணையும் இருந்தாலும் பிள்ளைங்க ரீதியா பாசம் கம்மியா இருக்கு, பிள்ளைங்க நம்ம மேல பாசம் காமிக்க மாட்டாங்களா, நம்ம கூட வந்து ஆசையா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கதாங்க செய்யும். சரி, இந்த 11ஆம் பாவ கேதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, பிள்ளைங்க நம்ம கிட்ட பாசமா இருக்கணும் அப்படின்னாலே இந்த காலத்துல எல்லா பிள்ளைங்களுக்கும் நாய் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அப்ப நீங்க நாய் வாங்கி குழந்தைங்களுக்கு, உங்க பிள்ளை 20 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, 5 வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, 25 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு டாக் வந்து கிஃப்டா ப்ரெசென்ட் பண்ணுங்க பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்களும் சந்தோஷமாவாங்க, கேது பகவானும் சந்தோஷமாவாரு. ஆக இந்த டாகை கிஃப்டா கொடுத்து அந்த டாகை நீங்க ஆசையா பராமரிக்கிறது அப்படின்றது கேதுனோட மனசு திருப்தியாகவும் அந்த சின்ன இம்பேக்ட், ராகுனோட மனசும் திருப்தியாகவும் அந்த சின்ன இம்பேக்ட் அப்படின்றது மாறும். குழந்தைங்க ரீதியாக இயங்கக்கூடிய அன்பு அப்படின்றது இந்த ராகு கேதுனால வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்ஸை நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட சேர்ந்து பராமரிங்க. இல்லை எங்களுக்கு எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குற, அதாவது நாய் வளர்க்குறதுக்கான இடம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தெரு நாய்க்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது, பிள்ளைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுத்து டாக்ஸுக்கு போடு அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு பெட்ஸை நீங்கள் பராமரிக்கிறது மூலியமா குழந்தைங்களோட அன்பு அப்படின்றது முழுசும் கிடைக்குங்க. ஆக துளாராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்க, நிறைய விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஆரோக்கியம், பணம் பணம் பணம்னு பணம் பின்னாடி சம்பாதிக்க ஓடுவீங்க, நல்லா சம்பாதிக்கவும் செய்வீங்க. கூடவே நிம்மதியும் சந்தோஷத்தையும் வேணும் அப்படின்னு நினைங்க. நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்துராதீங்க. அதே மாதிரி பிள்ளைங்களோட பாசத்தையும் இழந்துராதீங்க. பிள்ளைங்க ஏதாவது தப்பு செய்யறாங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னா பிள்ளைங்களை வந்து டைரக்டா கண்டிக்க கூடாது. டைரக்டா வந்து நீ ஏன் இப்படி செய்யற, எதுக்கு செய்யற, இது தப்பாச்சே, இது இப்படி ஆயிடுமே, எனக்கு கௌரவ குறைச்சலாச்சே, எனக்கு அவமானாச்சே அப்படின்லாம் டைரக்டா கண்டிக்கவே கண்டிக்காதீங்க. நீங்க துலா ராசி, உங்க ஒய்ஃப் வந்து ரிஷபமா இருந்தா உங்க ஒய்ஃப் கிட்ட கொடுங்க. பிள்ளைங்களை இப்படி சொல்லுமா, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ பிள்ளைங்களுக்கு உங்க ஒய்ஃபை சொல்ல சொல்லுங்க. புரியுதுங்களா? உங்க அதாவது துலாம் இல்லாம உங்க ஒய்ஃப் துலாம் இல்லாம வேற ராசியா இருக்காங்க, முக்கியமா ரிஷபமா இருக்காங்க, மகரமா இருக்காங்க, விருச்சிகமா இருக்காங்க, தனுசா இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்ல சொல்லுங்க. அம்மா நீ வந்து சொல்லுமா, பிள்ளைங்களை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு. பிள்ளைங்களை நைஸா சொல்லி நல்லபடியா சொல்லி பிள்ளைங்களை வெளியே கூட்டின்னு போங்க, பீச் கூட்டிட்டு போங்க, ரெஸ்டாரண்ட் கூட்டின்னு போங்க, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக சொல்லி பிள்ளைங்கள உங்கள் வழி கொண்டு வாங்க. அதுக்கும் மேலே பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பெட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்கும்போது பிள்ளைங்களும் சந்தோஷமாவாங்க, ராகு கேதுவும் பிரீத்தியாவாங்க, நம்மளும் சந்தோஷமாகும். ஆக துலாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.